ஐயா
கேரளாவுக்கு கொண்டு போறதுக்கு அனுமதி கொடுக்கணும் நாங்க கொடுத்திருக்கிற மனு கொடுத்திருக்கிறோம்.
சரி, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
நாங்கள் வந்து நல்ல முறையில் மேற்பட்ட வழக்கு விவசாயிகள் கூட்டம் எங்களை வந்து கேவலப்படுத்தாதீங்க.
சரி போதும், சொல்லிட்டீங்க, புரிஞ்சுட்டோம்.
நாங்கெல்லாம் வந்து நாற்பதுக்கு மேற்பட்ட வழக்கு இருக்குது எங்க மேல.
சரி ரைட்டு, சரி உட்காருங்க.
உங்களுடைய ஆட்சியில நீங்க கல்லு கடை திறந்திருந்தீங்கன்னா நாங்க நல்லா இருந்திருப்போம்.
சரி உட்காருங்க, கொண்டு போ
காட்டை விட்டுட்டு கேரளா போலான்னு இருக்கிறாங்க ஐயா.
போயா.
விவசாயிகள் கூட்டம் வந்து கரெக்டா இருக்கணுங்க. எங்களுக்கு வந்து நாற்பது கேஸ் இருக்கு.
சரி
நாங்க காட்டையெல்லாம் வித்துட்டு கேரளா போலான்னு இருக்கிறோம்.
ரைட்,
ஐயா கிட்ட உங்க வரவேற்புல மனு கொடுத்தேன், எந்த பதிலுமே எனக்கு இல்ல.
வரு வரு போங்க. சரி போதும், புரிஞ்சுட்டாங்க. ரைட்,
தம்பி கரெக்டு. அவர் எடப்பாடியார் இருக்கும்போது தான் இந்த பொள்ளாச்சிக்கு மட்டுமல்ல, இங்க இங்க பாருங்க, நீரா பானத்துக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு கம்பெனிக்கு மேல அனுமதி கொடுத்தாரு. இது இருபத்தி மூணு கம்பெனிக்கு. இன்னைக்கு இந்த திமுக ஆட்சி வந்து எதுவுமே பண்ணல. அது மட்டுமல்ல, தென்னை விவசாயிகளுக்கு கஜா புயல் இல்ல ஒரு நிமிஷம், கஜா புயல் வந்த போது விவசாய ஒவ்வொரு மரத்துக்கும் அதிகமான அதிகமா நிதி கொடுத்தது அண்ணன் தான். ஆகவே நம்ம நிறைய பண்ணியிருக்காங்க. கல் இருக்கிறது, கல் இறக்கிறத பத்தி நல்ல சாமி என்ன பேசுறாரு. அவர் வந்து டாக்டரேட் இதுல எல்லாத்துக்கிட்டையும் போராடிட்டு இருக்காரு. அவர் ஒருத்தர் தான் அதுக்காக போராடுறவர். அது ஒண்ணு இங்க பாருங்க
அதாவது அதாவது உங்க பிரச்சனை மட்டும் பார்க்க கூடாது, முதல்ல புரிஞ்சுக்கங்க. இது தமிழ்நாடு, தனிப்பட்ட முறையில் யாருக்கும் பண்ண முடியாது. இது ஒரு பொதுவா சொல்றதை கேளுங்க, கோரிக்கை மட்டும் வைங்க, சொல்றதை கேளுங்க. இது எட்டு கோடி மக்கள் இருக்கிறாங்க, நீ கொஞ்சம் இருங்க, சும்மா ஏங்க இவ்வளவு பேர் இருக்காங்க, ஒன்னா புரிஞ்சுக்க வேணும். நீங்க இதெல்லாம் தப்பு, விளையாட்டா இருக்கக்கூடாது.
தம்பி, நீங்க யாரு போக உட்காருங்க. அவருக்கு அண்ணனே பதில் சொல்றாரு, நீங்களும் சீட்ல உட்காருங்க.
ஏ ஒருத்தர் கோரிக்கை வச்சா ஏ கமெண்ட்.
அண்ணா.
ஏங்க நீங்க உங்க கோரிக்கை மட்டும் வைங்க. அதாவது இங்க வந்திருக்கிறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தொழில் பண்றாங்க, பல அமைப்பு இருக்குது, அவங்களுடைய பிரச்சனையை சொல்றாங்க. அது மாதிரி அண்ணன் கல் நல்லசாமி அண்ணன் வந்து அவருடைய பிரச்சனையை சொல்றாரு, அதோட ரைட்டு. நீ இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னா அதெல்லாம் வந்து இந்த பொதுவான இடத்துல நான் பார்க்கக்கூடாது. இதெல்லாம் பதிவாகும், முதல்ல புரிஞ்சுக்கங்க. ஒரு இடத்த ஒரே நிமிஷம், ஒருவர்னா பொதுவாக தான், ஒரு முதலமைச்சரோ ஒரு எதிர்கட்சியோ பொதுவாக தான் பேசுவோம். அத்தனை மக்களுடைய எண்ணங்களையும் பிரதிபலிக்கிற மாதிரி தான் இருக்கணும் ஒழிய உங்களுக்கு கஷ்டம் இருக்கு நாங்கள் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக மற்றவர்கள் என்ன பாதிக்கிறாங்களோ அதையும் பார்க்கணும். ஆக ஒரு ஒரு தீர்வு காங்கிறது அனைவருடைய மனசு புண்படாத அளவுக்கு தீர்வு காங்கணும். அதுதான் ஒரு அரசாங்கம். அதனால உங்களுடைய கருத்தை சொல்லுங்க, அதோட நிறுத்திங்க.
போதும் போதும் போதும், கொண்டு போப்பா. எப்பா அவரை கூட்டி போங்க, கூட்டி போங்க அவரை.